இந்த மூன்று ராசிக்காரர்கள் கருப்பு கயிறு கட்டினால் அதிர்ஷ்டம் மற்றும் கருப்பு கயிறு எல்லோருக்கும் நல்ல பலன்களை தருமா என்று இந்த வீடியோவை முழுமையாக பார்த்த பின் உங்களுக்கே புரியும். அதற்கு முன் எங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் செய்து கொள்ளுங்கள். கருப்பு கயிறு கட்டினால் காத்து கருப்பு அண்டாது, கண் திஷ்டி படாது என்பதும் ஐதீகம். அதனால் நிறைய பேருக்கு இந்த கருப்பு கயிறை கழுத்திலோ கைகளிலோ கருப்பு கயிறு கட்டுவதை விட கால்களில் கருப்பு கயிறு கட்டி விடுவார்கள். சிலருக்கு இடுப்பில் அரைஞான் கயிறு கட்டி விடுவார்கள். ஆனால் ஜோதிடத்தின்படி சிலருக்கு மட்டுமே இந்த கருப்பு கயிறு நல்ல பலன்களை தரும், எல்லாருக்கும் தராது. கருப்பு என்பது சனி பகவானுக்கு பிடித்த நிறம். ஒருவருக்கு அஷ்டம சனி, ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி காலங்களில் கருப்பு கயிறு கட்டிக்கொள்வதன் மூலம் சனி பகவானால் ஏற்படும் சங்கடங்கள் நீங்கும். சாஸ்திரத்தின்படி பெண்கள் இடது காலிலும் ஆண்கள் வலது காலிலும் கருப்பு கயிறு கட்டுவதன் மூலம் ராகு, கேது, சனி ஆகிய மூன்று கிரகங்களின் பலன்கள் கிடைக்கும். சனி, ராகு, கேது கேடு பாதிப்புகள் இருந்தும் தப்பலாம்.